இந்த பொங்கல் நிகழ்வானது அப்படியே ஒரு 25 வருடங்களுக்கு பின்னாக நான் கல்லூரி படித்துக் கொண்டிருக்கும் பொழுது எப்படி இருந்தது, இப்பொழுது இந்த பொங்கலுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை நீங்கள் எல்லாம் எல்லா இடங்களிலும் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா ஒரு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் நிகழ்வுங்கிறது எல்லா இடத்துலையும் எல்லா பள்ளி எல்லா கல்லூரியிலும் நடைபெற்றதா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இருக்காது. ரொம்ப ஒரு சில கல்லூரியில மட்டும்தான் அந்த பொங்கல் நிகழ்வு பள்ளியில வந்து நடைபெறும். ஆனா நம்முடைய தமிழர்களுடைய பாரம்பரிய மிக்க நம்முடைய உணர்வுகளை எல்லாம் வெளியே கொண்டு வருகின்ற ஒரு முக்கியமான ஒரு பண்டிகை. இந்த பண்டிகையை இந்த நாளிலும் கூட நம்ம அதை சிறப்பிக்கும் விதமாக இந்த நிகழ்வு இந்த இடத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுக்காக இந்த பள்ளியை அர்ப்பணித்துக் கொடுத்திருக்கிறார்கள் நம்முடைய அருட்தந்தையர்கள். அவர்களை நாங்கள் எப்பொழுதும் மறக்க மாட்டோம், மறக்கவும் முடியாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இளம் தலைமுறையினருக்கு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா மாணவர்கள், இப்போ உள்ள மாணவர்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க என்பதை நம்ம எல்லா ஊடகங்கள் மூலமா தெரிஞ்சிட்டு இருக்கோம். நம்முடைய வாழ்வியலை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், அந்த வாழ்வியலை அவங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுக்காக இந்த இயற்கை நம்மளுக்கு என்ன கொடுக்கிறது, நம்ம இயற்கைக்கு என்ன கொடுக்கிறோம் என்பதை இந்த இடத்துல தெரியறதுக்காக தான் அந்த இயற்கையுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதமாக தான் இந்த நிகழ்வு இந்த இடத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒன்று கூட நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்தவுடன் நம்முடைய நிகழ்வு சற்று நேரத்தில் ஆரம்பிக்கப்படும்.